ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி பச்சடி எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை ஒரு பெரிய சைஸ் பல்லாரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை அஞ்சு பச்சை மிளகாய், சின்ன மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய், கடுகு ஒரு பத்து பதினஞ்சு பூடு, பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு அளவு பூடு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ இப்போ அடுப்பை ப பற்ற வச்சுக்கிடுவோம். பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காயட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு தாளிச்சிருவோம். எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போட்டுருவோம். பச்சை மிளகாவும் உடச்சி போட்டுறணும். இப்போ இந்த பல்லாரியை போட்டு வதக்கணும். பல்லாரி கூடவே இந்த பூடும் சேர்த்து போ பூட்டையும் பூடும் போட்டுறணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவு வெந்தால் போதும், வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதும் நம்ம தக்காளியை இதோட சேர்த்துறணும். இப்போ தக்காளியை இதில் சேர்த்துறணும். சேர்த்து இதை நல்லா வதக்கணும். வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடணும், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிடுதேன்.
இந்த பச்சடிக்கு வந்து வத்தல் பொடியெலாம் சேர்க்கலை, அந்த மிளகா சேர்த்துருக்க அந்த உரைப்பு மட்டும், காரம் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடலாம். தக்காளியில் உள்ள தண்ணியிலே தான் நின்று வேகும். இருங்க, நல்லா தண்ணி ஊறிட்டு த தக்காளியில் உள்ள தண்ணியிலே தான் நின்று நல்லா வதக்கி நல்லா வதங்க வைக்கணும், வேக வைக்கணும்.
உள்ள போட்டுமா?
இது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணி வற்றுனதும் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா உப்பும் போடணும்.
அது உள்ள.
மல்லி இலையும் போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். தக்காளி பச்சடி ரெடி ஆயிடும். கொஞ்சமாக உப்பு காணாது, ஒரு கால் ஸ்பூன் கிட்ட நான் உப்பு சேர்த்துக்கிடுவேன். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி சரியாக வந்துட்டு இப்போ மல்லி இலை போட்டுறணும். இப்போ நல்லா ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்லிம்மில் வச்சுருக்கும் போது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மல்லி இலை கர மல்லி இலை போட்டுருவோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. இப்போ வந்து மல்லி இலையை அப்படியே தூவி வச்சிடணும். இப்போ தக்காளி பச்சடி ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நல்ல சுவையான தக்காளி பச்சடி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். இது உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது. நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பும்போது லேட் ஆகிட்டு அப்படின்னா டக்குன்னு இதே மாதிரி செய்து கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.